பஞ்சாங்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, தினசரி இந்த நேரம் லைவில் வர கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே கீழக்காசக்குடி காரைக்கால் ஸ்ரீ சீதலாதேவி மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 4ஆம் தேதி நடைபெறுது. 4/4/25 தேதி 4/4/2025 வெள்ளிக்கிழமை காலை நடைபெறுகிறது. அது இல்லாமல் மிகச்சிறப்பு ஒன்று இருக்குது. அதுவும் எல்லாமே சிறப்பு தான். அதில் வந்து உத்தரகோச மங்கை எம்பெருமான் ஈசன் தேவார புகழ் பாடிய மதிமயங்கிய சிவஸ்தலம் உத்தரகோசம் அன்னைய 4ஆம் தேதியே இருக்குது. வர 7ஆம் தேதி திருவாரூர் தேர். அதாவது உலகத்திலே பிரசித்தி பெற்ற தேர் எதுனா திருவாரூர் தேர் தான். அந்த தேர் காலையில் பெரிய திருவிழாவாக நடைபெறும். பல கோடிக்கணக்கான பக்தர்கள் அங்கே வருவாங்க. இருந்தாலும் எல்லா வல்ல இறைவன் நீங்கள் காணணும்னா நீங்கள் திருவாரூர் தேருக்கு பார்க்கலாம். பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அருள் எல்லாருக்கும் அனைவருக்கும் கிடைக்கும். இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவரும் ஈசன் அருள் பெறவும் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன, நாளைய பஞ்சாங்கம். நான் ஒரு நாள் கூட நிப்பாட்டக்கூடாதுங்கிற ஒரு இதே இப்போ இந்த இவங்க வந்து தேவார திருவாசகம் தான் பாடிட்டு இருக்காங்க. நாங்கள் பேசுகிறது காதில் உழுதா இல்லைன்னு தெரியாது. இருந்தாலும் என்னுடைய பணியை நான் கடமையை செய்துடுவேன். எல்லாம் வல்ல இறைப்பணிக்கு என்னை அர்ப்பணித்து கொண்டேன். முடிந்தவரை இருக்கும் வரை. குரோதி வருடம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை 3/4/2025 சஷ்டி திதி நாளைக்கு நைட்டு 9:42 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் நாளைக்கு காலைல 7:02 முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மிருக சீரிச நட்சத்திரம் அது சாயந்தரம் 5:54 மறுநாள் காலைல வரலும் இருக்குது. நாளைக்கு மரண யோகம் வேறு இருக்குது. அது நமக்கு இருக்கிறது. ராகு காலம் 1:57லேருந்து 3:23 வரலும் இருக்குது. யமகண்டம் 6:07லேருந்து 7:40 வரலும். சுபஹோரைகள் வந்து நாளைக்கு வந்து முற்பகலில் இல்லை, பிற்பகலில் வந்து 1:09லேருந்து 1:50 வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் 4:39லேருந்து 7-9 வரல இருக்குது. அப்புறம் 8-8லேருந்து 9-9 வரல இருக்குது அசுப தினம். அன்பர்களே, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நமஸ்தே பாபா, நமஸ்தே G, Namaste G. May God bless. English நீங்கள் ஹிந்தியில் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும். இங்கிலீஷ் தமிழ் தெரியும், ஹிந்தி தோடா தோடா மாலும். My name is Krishnan. Welcome, நன்றி, வாழ்க வளமுடன். தாஸ் தனுஷ்வா, புரியல. சரி, ரைட்டு. நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கேள்வி கேட்கலாம், தகவல் கொடுக்கலாம். இலவசம்தான், இதெல்லாம் கிடையாது. எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நமசிவாய. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நாளைக்கு நாலா நாளைக்கு வந்து உத்தரகோச மங்கை. நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அப்போ யாரும் லைனில் வரல. உத்தரகோச மங்கை தேவார பாடல் பட்ட மிகப்பெரிய மிகச்சிறப்பான வெற்றி ஸ்தலம். ஈசன் அருள். வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. அது ராமேஸ்வரம் பக்கத்துலாம் இருக்குது, கொஞ்சம் முன்னாடி தான் இருக்குது. அதனால் அங்கே உள்ள அன்பர்கள் வாய்ப்பு முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து நம்பர் வந்து 7358664778. Thirunavukka SKG மேட்ரிமோனின்னு வரும். 7358664778 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஃப்ரீ டைமில் உங்களுக்கு அந்த மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணிடுறேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்து செயல்படக்கூடிய நேரம் அது. நான் அதனால சொல்கிறேன். அறிவியலில் நான் இப்போ இதில் சின்ன எழுத்த தெரியுதா ஒன்றும் தெரியல, அதனால் கோச்சிக்க வேணாம், மன்னிச்சிருங்க. ஏன்னா மன்னிப்பு நன்றி இதெல்லாம் வந்து வார்த்தைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. இறைவன் அந்த டைமில் அது கொஞ்சம் அந்த எடுத்து பார்த்து என்ன சொல்லுமோ அதை எடுத்து பார்த்து உங்களுக்கு இறைவனோட அடுக்கணத்தோடு உங்களுக்கு பதில் உரையை வழங்கிடுறேன். தான் சொல்ல வந்தேன். உத்தரகோசம் எங்கே வரணும்னா, அதுமாரி முக்கியமான அடுத்த ஒரு விசேஷம் வருஷா வருஷம் நடக்கிறது திருவாரூர் தேர். பெரிய தேர், ஆசியாவிலே பெரிய தேர்னா நம்ம திருவாரூர் தேர் தான். அருகில் உள்ள பக்தர்கள் அங்கே வந்து எல்லாம் வல்ல தியாகராஜ பெருமானை தரிசித்து எல்லாரும் எல்லாரும் இன்பமாக இருக்க இறையருள் பெற வேண்டி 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 பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாம் வேண்டுவதை விட நமக்காக இன்னொருத்தர் வேண்டுவது தான் பெருசு. நான் வந்து இந்த வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக தான் சொல்லியிருக்கேன். அங்கே உள்ளவங்களுக்கு நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக இறைவன் வந்து எம்பெருமான், நம்ம முருகப்பெருமான் எடுத்துக்கலாம், ஏன் வெங்கடாஜலபதியே எடுத்துக்கலாம், பெருமாள் எல்லா வல்ல உங்களுக்கு எந்த தெய்வமாக இருந்தாலும் அவங்கள போய் சேரும். மெயினாக குலதெய்வத்துக்கு வேண்டிட்டு செய்யுங்க. மெயினாக குலதெய்வ வழிபாடு அவசியம். நான் சொல்ல வர்றது முத முத நம்ம உள்ள தெருவில் உள்ள தெய்வம். இப்போ எங்கள் தெருவில் இது நடக்குது, இதை போய் பார்க்காம இருக்க மாட்டேன். காலையிலே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ இரவு போயிட்டு நாளைக்கு சுற்றிட்டு நாளைக்கு இருப்பேன். இதேமாதிரி உள்ளூரில் உள்ள தெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாம் இப்போ வரதெல்லாம் பண்டிகை காலம்தான். எல்லாம் இறைவனுக்கு தான் பண்டிகை. அதுக்குள்ள நம்ம ஊரில் சின்ன சின்ன பண்டிகை தான் நமக்கெல்லாம் மனிதர்களுக்கு. இப்போ பங்குனி, சித்திரை, வைகாசி எல்லாம் சிறப்பாக எல்லா கோயிலையும் தேர், கஞ்சி கால் ஊற்றுறது, அப்புறம் நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மன், உலகை மேமலை மாரியம்மன். நான் சுற்றி உள்ள எங்கேயும் சுற்றி சொல்கிறேன், ஆனால் இன்னும் நிறையா இருக்குது. திருநள்ளாறு தர்பாரீஸ்வரர் தேர், இப்படி பல விசேஷங்கள் காத்திருக்கு. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைக்க வேண்டியும் சோஸ்திரம். ஆமீன். அல்லாஹ் விநாயகர் முருகா சோத்திரம். ஆமீன். கண்டிப்பாக விநாயகர் அருள் சோத்திரம் சொல்கிறேன், முருகனை சொல்கிறேன். சோஸ்திரம் விநாயகருக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, நிறையா இருக்குது. இந்த நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதுக்கு நீங்கள் காலைல 7:30 மணிக்கு குறிச்சிக்கிறீங்களா? யார் அது குறிச்சிக்கங்க. இதை நான் வந்து 2021 வந்து நான் வந்து இந்த என்னுடைய குபேர கணபதியை தொட்டேன். அதுலேருந்து அவர் புகழ் பாடி இன்னை வரலாம் அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஒரு மந்திரத்தை திருப்பி சொல்லும் போதே நமக்கு வந்து அதோட அது 4 வார்த்தையாக இருக்கலாம். 4 வார்த்தையை நம்ம மனசுக்குள்ள நினச்சுன்னா எப்போ எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை காப்பாற்றும். நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வத்தை அந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. விநாயகருக்குள்ள மந்திரம் நான் தான் ஏற்கனவே ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீ கௌம்ப கங்கணபதி வர சர்வ ஜென்ம வசமனே ஸ்வா. இதை விளக்கமாக ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீ கௌம்ப கண்கணபதியே வர வரத சர்வ ஜென்ம வசமனே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் அடிக்கடி சொன்னால் கூட விநாயகர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
சரணபா ஓம் சரணபவன்னு சொன்னால் முருகனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த 7 எழுத்து திருமந்திரம் இருக்குது, அதுக்கு ஒன்றும் இதே கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன். அதேமாரி ஓம் நம சிவாய, அப்புறம் ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம், இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள். இதுதான் இப்போ நான் இதுதான் சொல்லி இது சொல்லாதன்னு சொல்ல மாட்டேன். எல்லா மந்திரம் உங்களுக்கு என்ன வருதோ அது செய்யுங்க. அதாவது இதை வந்து இது கிடையாது, எல்லாமே இறைவனுக்கு போய் சேர்றது தான். அதனால் எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் எல்லா நலன்களையும் தந்து சிறப்பாக அமைந்திட உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன். அப்போ நான் சொல்கிறது எனக்காக மட்டும் இல்லை, உங்களுக்காக இல்லை, எனக்கும் சேர்த்து தான். ஏன்னா இதன் மூலமாக நான் 2-3 முறை வந்து சொல்லும்போது எனக்கும் அதோட பலன் கிடைக்குங்கிறது எல்லாம் வல்ல இறைவன் அருள். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்கின்ற விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ரொம்ப நேரம் ஓடி போச்சு.